ஆதாரம் இலேன் அருளைப் பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே. வேதாகம ஞான வினோத மன அதீதா சுரலோக சிகாமணியே. ஆதாரம் இலேன் அருளைப் பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே. வேதாகம ஞான வினோத மன அதீதா சுரலோக சிகாமணியே.
அனைவருக்கும் விசாகா சேனலின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம வந்து கந்தர் அனுபூதியில் இருபத்தி ஆறாவது பாடலுக்கான விளக்கம் பார்க்க போகிறோம். விண்ணுலகத்தின் நாயகனே, ஒரு துணை இல்லாத அடியேன் தேவரின் திருவருளை பெறுமாறு சிறிதளவேனும் தேவர் எண்ணவில்லையே. வேதங்களாலும் ஆகமங்களாலும் போற்றப்படுபவரே, வேத முதல்வரே, வேதங்களை தொகுத்தவரே, ஆகமங்களை வகுத்தவரே, ஞான வினோத மூர்த்தியே, மனதுக்கு எட்டாதவரே என்று கூறி இந்த பாடலுக்கான விளக்கத்தை முடித்திருக்கிறார்.